திட்டமிட்டு யாரோ செய்கிறாங்க ஆளுநர் வந்து பேசியதற்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதற்கும் ஆளுநர் வந்து கல்விக் கொள்கையை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்கார் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது உடனடியாக இது மாதிரி நடக்கக்கூடாது நான் கூட பேசுகிற போது குறிக்கிட்டேன் ஆகவே இந்த மாதிரி சில புல்லுரிமைகள் அங்கங்கே வருவாங்க அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இது போல் இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்து கொள்ள வேண்டும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது இந்த போர் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம் இது போன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை துறையின் செயலாளர்களுடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இதுபோன்ற சம்பவங்களின் மேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக எப்படி தன்னம்பிக்கையாவும் இந்த ரேஷ்னல் ஹியூமன் பீங்க ஏற்றுக்கொள்ள முடியாது போன ஜென்மத்தில் நடந்து இந்த ஜென்மத்தில் வார்த்தையில் கடுமையாக வந்துவிடும் ஆகவே இது வந்து சமுதாயத்தை இன்னே தமிழ்நாடு தமிழ்நாடு கல்வியிலே திறந்து நிற்கிறது இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாட்டிலே மான கல்வியில் முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண் கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினால் தலைமை தாங்கி நடத்தப்படுகிற மண் ஆகவே இது போன்ற இது இதுபோன்ற தவறான நுழைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் நுழைய